வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. பீகாரை வந்தடைந்தது ராகுல் யாத்திரை. கட்டுக்கடங்காத கூட்டம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், என்டிடிவிலலாம் அட்ரஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் குறிப்பாக பெரும்பாலான எல்லா தொலைக்காட்சி வட இந்திய ஊடகங்கள் முழுக்க முழுக்க ராகுல் காந்தி வந்து பீகார் போகிறது பெரிய நியூஸ் ஆக்கிட்டாங்க. இதற்கு நிதிஷ்குமாருக்கு தான் வந்து காங்கிரஸ் நன்றி சொல்லணும், இந்தியா கூட்டணி நன்றி சொல்லணும். ஏன்னா அஸ்ஸாம், அதுக்கப்புறம் மேற்கு வங்காளம்லாம் வரும்போது மேற்கு வங்காளத்தில் கார்கே லெட்டர் எழுதுறாரு, அது ஒரு வரி செய்தி, அவ்வளோதான். ஆனால் இன்றைக்கி பீகார் ராகுல் காந்தி வந்ததே இந்தியா முழுக்க செய்தி. ஏன்னா நேற்று தான் அவ்வளோ பரபரப்புக்கிடையில் வந்து ராகுல் காந்தி வரா இருக்கும்போது எப்படி இருக்கும் கூட்டம். ஏன்னா முத முதல்ல அவர் வர்றது வந்து கிரஞ்ச் கவுஞ்ச் இன்னைக்கு. ஏன்னா கிரஞ்ச் கவுஞ்ச் வந்து காங்கிரஸுக்கு செல்வாக்கான மாவட்டம். காங்கிரஸ் எப்பயுமே அங்கே தான் நிற்கும். கிரஞ்ச் கவுஞ்ச் சுற்று வட்டாரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருடைய நீங்கள் அந்த கூட்டத்தை பார்த்தீங்கன்னாவே தெரியும் என்ன நடந்ததுன்னா, இப்போ ராகுல் காந்தி நிதிஷ்குமாரை சொல்லப்போகும் முதல் வார்த்தை என்ன, இதான் இப்போ அங்கே வந்து அந்த யூடியூப்பு ஃபேஸ்புக்கிலலாம் அந்த ட்வீட் பண்ணுவாங்கல்ல, இப்போ இங்கே கோ பேக் மோடினாங்களா, அந்த மாதிரி ராகுல் காந்தி என்ன சொல்ல போகிறார், நிதிஷ்குமாரை பற்றி பேசாமல் போகிறாரா, இல்லை நம்பிக்கை துரோகின்னு சொல்ல போகிறாரா, என்ன சொல்ல போகிறார்? ஏற்கனவே அகிலேஷ் யாதவ் சொல்லிட்டார், தேவையில்லாமல் அகிலேஷ் யாதவ் அருமையாக சொன்னார், மம்தா பானர்ஜி சூப்பராக சொன்னாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ராகுல் காந்தி என்ன சொல்ல போகிறார்? நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம், ராகுல் காந்தியை பெரிய அளவுக்கு கொண்டு வர்றது காங்கிரஸே இல்லை. காங்கிரஸ்காரங்க நிறைய வேலையை செய்ய மாட்டாங்க, அதை விட்டுருங்க. பிஜேபியும் இப்போ நிதிஷ்குமார் என்ன செய்ய போகிறார்? மகா கட்பன்லேருந்து விலகிய பிறகு ராகுல் காந்தி உள்ள நுழைகிறாரே, அவரை அடக்கி ஆள்வதற்கு என்ன பண்ண போகிறாங்க? ஏன்னா கிரஞ்ச் கவுன்சில்லாம் நீங்கள் ஒன்றும் முடியாது. அதுவும் இல்லாமல் பீகார்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த அளவுக்குலாம் ஈஸியாக மற்ற ஸ்டேட்டில் பிஜேபி பண்ணுற மாதிரிலாம் பண்ண முடியாது, மேற்கு வங்காளத்துலாம் பண்ண முடியாது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஈடிக்கு ஒரு ஊரில் போய் அடித்து விரட்டி மண்டையெல்லாம் உடச்சி, அதனால் நீங்கள் வந்து அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சென்சிட்டிவான ஏரியா. இப்போ என்ன பேசிகிட்டு இருக்காங்க, யாதவர்களுக்கு எதிரான ஒரு அடக்குமுறையை இந்தியா கூட்டணிக்கு எதிராக பிஜேபி பண்ணுது. அண்மையில் வந்து அமித்ஷா வேற போய் சொல்லிட்டு வந்துட்டார்ல, மொத்த யாதவர்களும் ராஷ்டிரிய ஜனதாதளம் பின்னால் நிற்கிறாங்கன்னு சொன்ன ஊப்பிலையும் அது பற்றிக்கிச்சு. இப்போ தேவையில்லாத வேலை. ஒட்டுமொத்த யாதவர்களும் இஸ்லாமியர்களும் இன்றைக்கி அவ்வளோ ஒரு மோசமான கோபத்தில் இருக்காங்க இந்தியா கூட்டணி பிஜேபி மேலே. நிதிஷ்குமார் பண்ணது நம்பிக்கை துரோகம். இப்போ சாதாரணமாக நானோ நீங்களோ கூட யோசிங்களேன், ஒரு தடவை அங்கே இருப்போம், ரைட் போயிட்டேன், ஒரு தடவை போனால் பரவாயில்ல, ஒரு தடவை போகிறீங்க, ரெண்டு தடவை போகிறீங்க, மூணு தடவை போகிறீங்க, நாலாவது தடவை போகிறீங்கன்னா மக்கள் என்ன நினச்சிட்டு இருப்பாங்க பார்க்குற மக்கள். இன்னைக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக தகவல் என்னென்னா, அதான் இவர் நம்ம ராஷ்டிரிய ஜனதா தலைவர் ஒருத்தர் சொன்ன வார்த்தை, ஏதாவது பிரச்சனை வந்தது தாங்க மாட்டீங்கன்ட்டார். ஏன்னா அஸ்ஸாமில் வந்து ராகுல் காந்தியை உள்ளே போடுவாங்க இல்லை போடுவோன்னு சொன்னாங்கல்ல, இது வந்து அழகாக ஸ்கோர் பண்ணுற டைம் ராஷ்டிரிய ஜனதாவுக்கு.
பீகார் முழுக்க இருக்க ராஷ்டிரிய ஜனதாதள தொண்டர்கள் அப்படியே வேவு மாதிரி ராகுல் காந்தி கூட்டத்துக்கு போகிறாங்க. இந்த கூட்டத்தை ஒரு பெரிய அளவுக்கு ஈவெண்ட் மாதிரி கொண்டாட போகிறாங்க. அது நாளைக்கு ரொம்ப முக்கியமான நாள். நாளைக்கு வந்து பூர்ணியா, அது வந்து நம்மளுடைய இவருடைய நிதிஷ்குமாருடைய கோட்டைம்பாங்க, அதாவது ஐக்கிய ஜனதாதள கோட்டை. அதுக்கு அடுத்த நாள் பார்த்தா கார்த்திகார், அதுவும் நிதிஷ்குமாரோட கோட்டை. அதாவது நிதிஷ்குமாருக்கு வந்த வினையை பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக என்ன பண்ண, எப்படி இது அமைக்கப்பட்டதுன்னா, எல்லோரும் சொல்கிறாங்கன்னா, நியாய யாத்திரை போடும்போது என்ன பண்ணாங்களாம், இப்போ வந்து உத்தரப்பிரதேசத்தில் பண்ணாங்கல்ல, அது நம்ம காங்கிரஸுக்கு ஃபேவரான ஒரு 2 தொகுதி அப்படி தான் போயிட்டு வந்தார், அமேதி கிமேதி போவார். அதே மாதிரி இந்த யாத்திரை போடும்போது என்ன நினச்சாங்களாம், பீகாரில் நிதிஷ்குமார் வந்து கொஞ்சம் வலு கம்மியாக இருக்கார், 45 பேரோடு இருக்கார், ஆனால் முக்கியமானவர். லாலு பிரசாத் அப்படி இல்லை, அவருக்கு ஏகப்பட்ட செல்வாக்கு இருக்குது. அதனால் போடும்போதே என்னென்னா, நம்ம வந்து இதுக்கு போக வேணாம், லாலு கட்சிக்கு அந்த அவருடைய ஏரியாவுக்கு போகிறத குறைச்சிட்டு ஐக்கிய ஜனதாதளம் நிதிஷ்குமாருக்கு அதிகப்படுத்துவோம். முதல் நாள் மட்டும் கிரன்ச் கவுன்ச் நம்ம இடத்துக்கு போயிடுவோம். அது வந்து காங்கிரஸ் நிற்கக்கூடியது, காங்கிரஸ் நின்னா ஜெயிக்கக்கூடியது. எப்பயுமே காங்கிரஸுக்கு அதிகமான ஃபேவரான தொகுதி. எப்படின்னா அந்த கிராமம்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து இது நடக்கும், அது பஞ்சாயத்து. அங்கே ரன்வீர் சேனாலாம் ஃபேமஸ். அதாவது பணக்காரங்களுக்குன்னே ஒரு பெரிய போலீஸ் மாதிரி வச்சுருப்பாங்க ரன்வீர் சேனா. ஆனால் அந்த கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சாயத்தில் ஊர் கூடி மொத்தமாக காங்கிரஸுக்கு தான் போகணும்னு முடிவு பண்ணிடுவாங்க. அதனால் அந்த கிரன்ச் கவுன்ச் எப்பயுமே வந்து காங்கிரஸுக்கு ஃபேவரான தொகுதி. சரி, முதல் நாள் நம்ம அங்கே போயிடுவோம், ஏன்னா வரவேற்பு தடபுடலாக இருக்கும். நீங்கள் கூட்டமே திரள, கூட்டமே வேணாம், ஏகப்பட்ட கூட்டம் வந்துடும் மொத்தமாக. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பக்கத்தில் லல்லுக்கு வேண்டிப்பட்ட ஃபேவரான இருக்கக்கூடிய இடத்துக்கு போகிறேன்னு சொன்னதை வேணாங்க, பூர்ணியாருக்கு போடுங்க. ஏன்னா வந்து ஐக்கிய ஜனதாதளம் இப்போ கொஞ்சம், ஏன்னா போன தடவை கூட மார்ஜினில் தான் ஜெயிக்கிறாங்க அவங்க. பீகாரில் வந்து பிஜேபி லட்சக்கணக்கில் ஜெயிக்குது, நிதிஷ்குமார் ஆயிரக்கணக்கில் ஜெயிக்கிறார். அதனால் பூர்ணியாரை போட்டு பிஜேபியை டேமேஜ் பண்ணுற மாதிரி அங்கே பேசுவோம், அப்படி தான் பிளான். ஸோ அடுத்த ஊர் கார்த்தியார், அதுவும் ஐக்கிய ஜனதாதளம். ரெண்டுமே போன தடவை ஐக்கிய ஜனதாதளம் நின்ற தொகுதிகள். என்னடா அது, நம்ம வந்து இவ்வளோ ஃபோர்ஸாக வந்து ஐக்கிய ஜனதாதளத்துக்கு முட்டு கொடுத்து நிதிஷ்குமாருக்கு பெரிய லெவலுக்கு பண்ணலான்னு நினச்சாங்க. அவரும் நினச்சிருப்பார். மொத்தமாக போய் இன்றைக்கி என்ன ஆகி போச்சுன்னா, இப்போ சொல்லுவாங்கள்ல, உங்கள் ஏரியாவுக்கே வந்து சவால் குடிக்கிறேன்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி நிதிஷ்குமார் தரப்பும் இந்தியா கூட்டணி தரப்பும் ஒரு கணக்கு போட்டுச்சுன்னா இப்போ நிதிஷ்குமாருக்கே வினையாக போச்சு. இப்போ அங்கே போய் பூர்ணியாரில் என்ன பேசுவார்? நீங்கள் சரியோ தப்போங்க, கிரவுண்டு யாருது? ஐக்கிய ஜனதா. அங்கே போயிட்டு வந்து மோடியை திட்டணும், இவரையும் திட்டணும்ல. ஏற்கனவே அங்கே நிலமை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அந்த மாநிலம் முழுக்க நேற்று நான் இந்த பீகாரி ஜந்தல்னு ஒரு சேனலில் ஒரு மக்கள்கிட்ட போய் எடுக்கிறாங்க. அது கேட்குறாங்க போய், ஏங்க இந்த மாதிரி நிதிஷ்குமார்னா அடோ பாய் அப்படிங்கிறான் அவன். அதாவது கேட்குற 10 பேரும் என்னங்க அது இவர் கோமாளி ஆட்சி பண்ணிகிட்டு இருக்காரு இவர், அம்கு லாலு ஓனா லாலு ஓனாங்கிறாங்க. அதான் நினச்சிக்கிட்ட மாதிரி மொத்தமாக லாலு பிரசாத் ஒரு 10 அதுதான் ஜெயிச்சாங்க, ஜெயிக்கிறான்னு மாதிரி கருத்து கணிப்பு போட்டாங்க. நம்ம நிதிஷ்குமார் பண்ண வேலையில் அருமையான பாயிண்ட் எப்படி இங்கே நடந்தது? எடப்பாடி பழனிசாமியை முதல் நாள் வரைக்கும் ரொம்ப கேவலமாக திட்டிட்டு ராமதாஸ் போய் அடுத்த நாள் கூட்டணி நிற்கும் போது என்ன பண்ணாங்க இங்கே பார்த்தீங்களா? அதே நிலவரம் தான். ஏங்க 3 நாளைக்கு முன்னாடி தான் நீங்கள் ஐக்கிய முன்னணி கூட்டணி இந்தியா கூட்டணிக்கு போனீங்க. இப்போ என்ன கொள்கையில் வேறுபாடு வந்துருச்சு உங்களுக்கு? நேற்று வரைக்கும் என்ன கொள்கை, இன்றைக்கி என்ன கொள்கை? அப்போ கொள்கையே இல்லாத ஒரு ஆள் நிதிஷ்குமார் எப்படியும் தான் பதவியில் இருக்கணும், அதுக்காக எதை வேணாலும் பண்ணுவார். இப்படிப்பட்ட அது மொத்தமாக நிதிஷ்குமாரை கூப்பிட்டதன் விளைவாக பிஜேபி ஒரு மோசமான பிரச்சனையை நினச்சி, ஆனால் பிஜேபி நினச்சது ஒன்று, அவர் என்ன நினச்சிட்டாங்க, நிதிஷ்குமாரை கூப்பிட்டா இந்தியா கூட்டணி ஆட்டங்காணும்னு. அதான் நம்ம ஏற்கனவே ஒரு பதிவில் சொன்னோம், ஏங்க நிதிஷ்குமாரை கூப்பிட்டா எப்படிங்க இந்தியா கூட்டணி ஆட்டம் காணும்? கெஜ்ரிவாலுக்காவது ஒரு 2 ஸ்டேட் இருக்குதுங்க, இவர் ஒரே ஸ்டேட்டுங்க. சரி, அந்த ஒரு ஸ்டேட்லேயாவது ஒழுங்காக இருக்காரான்னு பார்த்தீங்கன்னா எங்கே அந்த ஒரு ஸ்டேட்டில் ஒழுங்காக இருக்கார்? அந்த ஸ்டேட்லேயே போனதில் 45 தான். இதே நீங்கள் ராஷ்ட்ரிய ஜனதாதளம் போயிருந்தால் ரைட், ரொம்ப சிக்கல். ஏன்னா ஒரு பக்கம் உங்களுக்கு வந்து முலாயம் சிங் இல்லை அகிலேஷ் யாதவ் வந்து 11 சீட்டு கொடுக்குறாரு, சுமூகமாக போயிட்டுருக்குன்னு அங்கே போயிட்டுருக்குது. இப்போ பாட்டுக்கு ராஷ்ட்ரிய ஜனதாதளம் முறிஞ்சதுன்னா யாதவர்களுக்கு ஒருத்தர் ஆதரவாக இருக்கார், ஒருத்தர் எதிரியாக இருக்கார் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிடும் பிஜேபி. இப்போ ரொம்ப தெளிவு, ஒட்டுமொத்த யாதவர்களும் இப்போ இந்தியா கூட்டணி தான். அது எந்த இந்த மற்ற ஸ்டேட்டில் இருக்கவங்கெல்லாம் கூட, ஏன்னா அவர்கள் முகமாக பார்க்கக்கூடியது யார்? அகிலேஷ் யாதவும் தேஜஸ்வி. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பீகாரில் இருக்கக்கூடிய யாதவர்கள்லாம் ஒரு ஓட்டு மிஸ் ஆகாது, அப்படியே உழும், கன்று மாதிரி உழும். இப்போ என்ன நடந்தது? ஒட்டு மொத்தமாக நிதிஷ்குமார் 45 பேரை தேவையில்லாமல் தூக்கி சுமக்கிறீங்க பிஜேபி. வரக்கூடிய எம்பி எலெக்ஷனில் நீங்கள் 2 பேர் தான் நிற்பீங்க. போன தடவை நீங்கள் 2 பேர் தான் நின்னீங்க. போன தடவை என்ன சொன்னீங்க? தேனாரும் பாலாரும் ஓடும் நீங்கள். அதுக்கப்புறம் வந்து நிதிஷ்குமார் என்ன சொன்னார்? பிஜேபி மாதிரி ஒரு மோசமான அரசு இல்லைங்கிறார். அந்த வீடியோ வருமா? அதையும் தாண்டி இன்னொரு விஷயம், ஏற்கனவே பிஜேபி என்ன சொன்னாங்க? பீகாரில் காட்டாட்சி நடக்குது சொன்னவர் பிஜேபி 3 நாளைக்கு முன்னாடி. இப்போ என்ன நடக்குது? சாம்ராட் சௌத்ரி அவர் தான் பிஜேபியுடைய தலைவர், அவர் தான் சொன்னார் காட்டாட்சி நடக்குதுன்னு. இன்றைக்கி அவரே துணை முதல்வராக இருக்கார். உடனே நம்ம தேஜஸ்வி யாதவ் அருமையாக வார்த்தை சொன்னார். ஏங்க நேற்று வரைக்கும் நீங்கள் வந்து நிதிஷ்குமாரை வந்து சேர்ந்துட்டீங்க, அப்போ என்ன ஆச்சுன்னா நிதிஷ்குமார் நல்லாட்சி பண்ணிகிட்ருக்காரு, அப்போ நாங்கள் இருந்த ஆட்சி சிறப்புன்னு பிஜேபியை ஒத்துக்கிறீங்க, இல்லைன்னா ஏன் அவரை சேர்க்குறீங்க, வேற என்ன கொள்கை? அருமையான பாயிண்ட். இந்த நேரத்தில் இப்போ அங்கே பீகாரில் என்ன நிலவரம்னா, கூட்டம் கட்டு மொத்தமாக எல்லோரும் வாங்கன்ட்டாங்களாம். அதாவது சாதாரணமாக இப்போ என்னென்னா ராகுலுக்காக இந்த கூட்டம் இல்லை, அதையும் சொல்லிடுறோம். ராகுல் காந்தி இன்னைக்கு கூட்டம் இருக்குது, ஆனால் இதை விட கூட்டம் இல்லையா. நாளைக்கு அவர் பூர்ணியா நுழையும் போது அடித்து தள்ள போகிறாங்களாம். என்னென்னா ஏற்கனவே இவர் சொல்லிட்டார் தேஜஸ்வி, எல்லாம் நன்மைக்கே. நிதிஷ்குமார் போனாரா சூப்பர்ன்ட்டார். பூர்ணியாரில் ஐக்கிய ஜனதாதளம் தான் டஃப். அவங்கெல்லாம் கொஞ்சம் வரவேற்பு கொடுக்கலாம்னு நினைக்கிறாங்க. அவங்க இப்போ கொடுக்க மாட்டாங்க, ஏன்னா இப்போ அவங்க வந்து பிஜேபி போயிட்டாங்க. இப்போ லாலு ஆளுங்க ஃபுல்லாக குவிய போகிறாங்களாம் பூர்ணியாரில். அதாவது ஐக்கிய ஜனதா தளத்துக்கு ஒரு பெரிய டஃப். வரக்கூடிய தேர்தல் எப்படி இருக்குன்னா, இப்போ என்ன நடந்துட்டு இருக்குது பீகாரில், நான் பீகாரில் என்ன சொல்கிறாங்கன்னா, வரக்கூடிய தேர்தலில் காங்கிரஸ்காரங்க இருக்காங்களா, அவங்களே சும்மா இருந்தால் போதும், ராஷ்டிரிய ஜனதா ஜெயிக்க வச்சுட்டேன்னா அவ்வளோ வெறி கொண்டு இருக்காங்களாம். நம்மளை வச்சு 1.25 வருஷம் ஆட்சி பண்ணிட்டு டக்குனு இவர் போய் பிஜேபியில் சேருவார், அவ்வளோ புச்சாலி அவர். இவரை இந்த தடவை டம்மி ஆக்கி இவரை இந்த தடவை ஜீரோவாக்கி உட்கார வைக்கணுங்கிறத முடிவில் இருக்காங்க. எளிமையாக புரியணும்னா இங்கே எடப்பாடி பழனிசாமி டிடிவியும் ஓபிஎஸ்க்கும் டவுன் பண்ணணும்னு நினைக்கிறார்கள் அண்ணாமலை, அதே கதை தான், பர்சனல் வஞ்சன்ஸ். எப்பயுமே இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் என்னென்னா அவங்க கட்சி ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. இங்கே டோட்டலாக மாறுது, இப்போ களமே மாறி போச்சு. என்னென்னா நிதிஷ்குமார் எங்கே நின்னாலும் தோக்கடிக்கணும்டா, பிஜேபி எதிரி, அவரை விட எதிரி நிதிஷ்குமார். இப்போ லேட்டஸ்ட் ஸ்டாக் என்ன, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த அரசியல் வல்லுநர்கள்லாம் சொல்கிறது என்னென்னா, வரக்கூடிய தேர்தலில் ரொம்ப சூப்பர், பிஜேபி எதிர்த்து ராஷ்டிரிய ஜனதாதளம் நிற்கும். எங்கெங்கே ஐக்கிய ஜனதாதளம் நிற்கிதோ அங்கெல்லாம் தேடி போய் காங்கிரஸுக்கு சீட்டு கொடுக்க வேண்டியது. நம்ம கூட இருப்போம், அடித்து தூக்குவோம், ஒரு இந்த தடவை அவர் வந்து எந்திரிக்க முடியாத அடியை தருவோம் அப்படிங்கிறதா லேட்டஸ்ட். இன்னும் குறிப்பாக லாலு பிரசாத் யாதவ்ட்டிருந்து எம்எல்ஏக்களை இழுக்க கடைசி நேரத்தில் எவ்வளோ முயற்சி நடந்தது, இப்போ பயங்கரமான முயற்சியெலாம் நடந்து எல்லாமே முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி முடிஞ்சு போய் உட்காந்துட்டாங்க. கூட்டம் அதிகம், இந்த கூட்டத்துக்கு நீங்கள் எப்படி பிரித்து கொடுப்பீங்க? பயங்கரமான விஷயம். உண்மையிலே இந்தியா கூட்டணிக்கு ஒரு லக்கு தான். நம்ம என்ன சொன்னோம்னா முன்னாடியே நம்ம நிதிஷ்குமார் போனது உண்மையிலேயே நல்லது தான். ஒரு எக்ஸ்ட்ரா லக்கேஜ் போயிடுச்சு ஒன்று. இன்னொன்று, இவர் இன்றைக்கி போவார் நாளைக்கு போவார் நினச்சிட்டு இருக்கிறத இப்பயே போனது சந்தோஷம். இதெல்லாம் முதல்லயே அனுப்பி வச்சிருக்கணுங்க அவரை. அவர் ஹிந்தி பிரச்சனைலாம் பண்ணார்ல, அவரை அப்பயே தெரிஞ்சு போச்சு இவர் போக போகிறாருன்னு. ஐயா நீங்கள் இவ்வளோ நேரம் எங்களுக்கு உதவி பண்ணீங்க, கிளம்புங்க நீங்கள் அப்படி கிளம்பி விட்டுறணும். இவரெல்லாம் வச்சுக்கிட்டு இருந்தோம்னா எப்படி நம்ம கூட்டணியை மெயின்டைன் பண்ணுறது? ஏங்க, ஒன்று இந்த கூட்டணி ஜெயிக்கணுங்கிற எண்ணம் வேணும், ஓகேவா? இல்லை நம்மளாவது ஜெயிக்கணுங்கிற எண்ணம் வேணும். அதெல்லாம் இல்லாமல் நான் மட்டும் நல்லா இருக்கணும், நம்ம ஜெயிக்கணும்னு கூட இல்லை, அந்த கட்சி ஜெயிக்கணும், நான் நல்லா இருக்கணும், அவ்வளோதான், அதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவோம் அப்படிங்கிறதெல்லாம் ஆளை வச்சுட்டு நீங்கள் அரசியலே பண்ண முடியாது. இது இப்போ போனதே நல்ல விஷயம். கடைசி நேரத்தில் இழுன்னு இழுத்து கடைசி நேரத்தில் போகிறதுக்கு இப்போ மக்கள் ரொம்ப தெளிவாயிட்டாங்கல்ல. அப்போ மக்கள்கிட்ட என்ன நினைக்கிறீங்க, நாளைக்கு நீங்கள் அப்படியே இருப்பீங்களா, டக்குன்னு முடிவு மாற்றுவீங்களா, மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடணும். என்னங்க நியாயம்? இப்போ பீகாரில் என்ன நடந்துட்டு இருக்குது? பீகாரை விட்டுருங்க, இந்தியா முழுக்க என்ன இப்போ நம்ம ஏன் பேசுகிறோம்? பீகாரில் ராகுல் போகிறாருங்க, இது என்னங்க பெரிய நியூஸு? மேற்கு வங்கம் போகும்போது பேசணுமா? பெரிய நியூஸ் இல்லை. ஆனால் நேற்று நிதிஷ்குமார் போனோடனே பெரிய நியூஸ். லாலு இவர் நம்ம இவர் ராகுல் என்ன பேச போகிறாரு நிதிஷ்குமாரை எதிர்த்து? அங்கிருந்து வரக்கூடிய தகவல் என்ன? அதாவது உணர்ச்சி வசப்படுவாங்கல்ல. இப்போ ராகுல் காந்தி உள்ளே வரும்போது உங்களுக்கு அஸ்ஸாம்லலாம் பார்த்தீங்களா மோடி மோடின்னு கத்துனாங்கல்ல நம்ம இவங்க, நம்ம பிஜேபி. ஆனால் ராகுல் காந்தி உள்ளே வராரு, ஒரு பெரிய ஒரு, ஏன்னா ஏங்க நியாயமாக பாருங்கள், இப்போ நிதிஷ்குமார் ஆளுங்க என்னங்க பண்ணுவாங்க? அவங்களுக்கே வெக்கமாக இருக்காது. என்னங்க நேற்று இருந்த என்னப்பா இன்னைக்கு இந்த கட்சியில் இருக்கா, நாளைக்கு உங்கள் தலைவர் எந்த கட்சியிலப்பா இருப்பாருன்னு கேட்டால் என்ன தான் பண்ணுவாங்க? தொண்டரை கேட்குறோம், அவங்களாம் எப்படி எழுதுனா எப்படி எழுவார்? பிஜேபி தான் எழுந்துட்டு இருக்காங்க. ஆனால் என்ன சிக்கல்னா, நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ சொல்லிட்டாங்களே ராஷ்டிரிய ஏதாவது பண்ணிங்க வெளுத்து விட்டுருவோன்ட்டாங்களாம் பிஜேபிக்காரங்க. வந்து ஏதாவது கோஷம் கீஷம் ஜெய் ஸ்ரீராம்லாம், அது அஸ்ஸாம் உங்கள் ஸ்டேட்டு, இந்த ஸ்டேட்டில் வந்து ஏதாவது பண்ணினீங்கன்னா பிரச்சனைன்ட்டு இப்போ என்னென்னா பிஜேபி தலைமை யோசிக்கிறாங்களாம். இந்த நேரத்தில் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, வரலாறு எல்லாருக்கும் ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கும். இந்தியா முழுக்க ரத யாத்திரையை எடுத்துக்கிட்டு நான் ஊர் ஊராக போய் பிரச்சனை பண்ணுவேன்னு சொல்லி பிரச்சனைக்குன்னே போனவர் அத்வானி. கடைசியாக என்னாச்சு? லாலு பிரசாத் யாதவ் முதலமைச்சராக இருக்கார். இதே அத்வானி ரத யாத்திரை போய் போகிறேன்னு சொல்லிட்டு அங்கே போய் இறங்குறாரு. துணை பிரதமர் இறங்கின உடனே அடுத்த ஃப்ளைட்டில் அப்படியே, இல்லை துணை பிரதமரில் அப்படியே இறங்கின உடனே அப்படியே அடுத்த ஃப்ளைட்டில் அவருக்கு அனுப்பி வச்சாங்க. நடந்ததா இல்லையா? பீகாருக்கு உள்ளேயே அவர் விடலை. ரத யாத்திரைலாம் உங்கள் ஊரில் வச்சுக்கோங்க, இங்கெல்லாம் வராதிங்கன்னு. அந்த அளவுக்கு தைரியமானவங்க இல்லை, அந்த அளவுக்குலாம் ஈஸியாக அவரெல்லாம் நீங்கள் பீகார்லாம் போயிட்டு ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. சொல்லுவாங்கள்ல, ஐயோ பீகார்காரங்களா உத்தரப்பிரதேச டிக்கெட் எடுக்க மாட்டாங்க, அவங்களாம் ஒன்றுமே பண்ண முடியாதுங்கன்னு. அதே தான், ஒன்றும் பண்ண முடியாது. அங்கெல்லாம் உள்ள கிராமத்தெல்லாம் போயிட்டீங்கன்னா அங்கே நீங்கள் பிஜேபியெல்லாம் ஒரு அளவு தான். இன்றைக்கி என்ன பண்ண நடந்தது? 17 சீட்டு போன தடவை பிஜேபி எடுத்தது. எப்படி? ராஷ்ட்ரிய ஜனதா தளம் மோசம் அப்படின்ட்டு போன தடவை சொன்னீங்க. இந்த தடவை அதே பாட்டு எத்தனை தடவை பாடுவீங்க? நிலவரம் என்ன? ஏற்கனவே நீங்கள் வேறு போயிட்டு யாதவர்களை எல்லாருமே ராஷ்ட்ரிய ஜனதாவுக்கு ஓட்டு போடுறாங்க, மற்ற ஓபிசிலாம் கிளந்துருங்கன்ட்டீங்க. போச்சா? இப்போ மற்ற ஓபிசி ஜாதி வாரி கணக்கெடுப்பை யார் இவர் நடத்தணுங்கிறார், நிதிஷ்குமார் நடத்துகிறேன்னு சொல்கிறாரு. நீங்கள் அதுக்கு நேர் அகேன்ஸ்டாக இருக்கீங்க. நேர் அகேன்ஸ்டாக இருக்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துன்னா எப்படி ஓட்டு போடுவீங்க? முதல்ல உங்களுக்கு எந்த கம்யூனிட்டி ஓட்டு போடுவாங்க? குஸ்வாஸ் கம்யூனிட்டி உங்களுக்கு எதிராக இருக்காங்க, குர்மி கம்யூனிட்டி எதிர்ப்பாக இருக்காங்க, கோரி கம்யூனிட்டி எதிர்ப்பாக இருக்காங்க, பிராமின் ராஜ்புத் இந்த ரெண்டு பேர், பிராமினுக்கு ஒரு 5.8, அதுக்கப்புறம் வந்து ராஜ்புட்டுக்கு ஒரு 7.8, 7 8 7 5 பார்த்தீங்கன்னா 13 14 தான். பிஜேபிக்கு ஒரு 10% வச்சுக்கோங்க, 27 தான். அங்கே லாலுவும் காங்கிரஸும் சேர்ந்து எவ்வளோ? கடைசி கட்ட கருத்து கணிப்பு 37%. இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது இன்னைக்கு ராகுல் பேசுகிற, நாளைக்கு பேசக்கூடிய வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை, இந்தியாவே கவனிக்கிற வார்த்தை. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், தேவையில்லாமல் ராகுலுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவத்தை கொடுத்ததுக்கு நிதிஷ்குமாருக்கும் பிஜேபிக்கும் தான் காங்கிரஸ் தொண்டர்கள் நன்றி சொல்ல வேண்டும். இதையும் தாண்டி இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, இந்த பீகாரில் நடக்கக்கூடிய நாளைக்கு நடக்கக்கூடிய கூட்டம், அதனை தொடர்ந்து அவர் பேசக்கூடிய வார்த்தை, இதெல்லாம் இந்தியா முழுக்க ட்ரெண்டு பண்ண இப்போவே ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் இதை எப்படி ஜஸ்டிஃபை பண்ணுவீங்க? இதை விட ஒரு விஷயம் என்னென்னா, இப்போ இந்த கூட்டத்தெல்லாம் பார்த்து, ஏன்னா அகிலேஷ் யாதவ் வேக வேகமாக வேலை பார்த்துட்டு இருக்காராம். உத்தரப்பிரதேசத்தில் ராகுல் அந்த 11 நாள் இருக்கிறது, 11 நாட்களும் இந்தியா முழுக்க அலற விடணும், கூட்டம் அந்த அளவுக்கு கடுமையாக இருக்கணும். அகிலேஷ் யாதவ், அதாவது ராஷ்ட்ரிய ஜனதா தள நம்ம யூபியில் இருக்கக்கூடிய சமாஜ்வாதி தொண்டர்களும் இந்த பெரியார் இன்னொரு கட்சி இருக்குது, லோக் சக்தி, அது இல்லாமல் இன்னொரு கட்சி வரப்போதான் இப்போ. இது எல்லாம் ராகுலுக்கு ஒரு மிகப்பெரிய வரவேற்பு கொடுக்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நாளை ராகுல் பேசிக்கூடிய பேச்சு எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போவே ஒரு எதிர்பார்ப்பு கிளம்பிச்சு. நிறையா லைவ் எல்லாம் பண்ண போகிறாங்களா நாளைக்கு. நம்ம எதிர்பார்க்கும் போது ஏற்கனவே கார்கே சொன்ன மாதிரி தான் அவர் போனது. ஜெயராம் ரமேஷ் சொல்லிட்டார்ல, அவர் ஒரு தகுதி இல்லாத ஆளுங்க, அவரெல்லாம் வச்சுட்டு என்னங்க பண்ணுறது ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார். ராகுல் காந்தி பெருசாக பேச மாட்டார் அப்படின்னு தான் நம்ம ரொம்ப அவரை தாக்கிலாம் பேச மாட்டார். ஏன்னா அவரே போயிட்டார், அவரை போய் என்ன ஒரு செத்த பாம்பு எப்படிங்க எத்தனை தடவைங்க அடிச்சிட்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மிக மிக முக்கியமான இந்த 3 மாவட்டங்களில் ராகுல் காந்தி போவது மிகப்பெரிய பரபரப்பு. அதுவும் இன்னைக்கு பீகாரில் என்றானது கூடுதல் பரபரப்பு. அதாவது என்ன சொல்கிறதுனா, அமைதியாக போய் கொண்டிருக்கிறத இவர்களே உசிப்பிடுவாங்கல்ல. நேற்று நிதிஷ்குமார் அமைச்சரவையில் யார் பங்கேற்றிருக்கா? சுஷில்குமார் மோடி அவர்களுக்கு துணை முதல்வர் தருவான்னு சொன்னால் பார்த்தா இப்போ சாம்ராஜ் சௌத்ரி கொடுத்துருக்காங்க. இந்த சாம்ராஜ் சௌத்ரி யார்? அதாவது என்ன, இங்கே என்ன சிக்கல் பிஜேபிக்கு வருதுன்னா, தூய ஆட்சி நடத்துகிறோன்னு இவங்களால் சொல்ல முடியல. ஏன்னா இவங்களை பிஜேபியில் சாம்ராஜ் சௌத்ரியை போட்டிருக்காரு. அவரே ஏற்கனவே ராஷ்ட்ரிய ஜனதாதளம், ஐக்கிய ஜனதாதளம் எல்லாத்துலேயும் இருந்தவர். இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதாவது நாளைக்கு ராகுல் காந்தி இன்றைக்கி உள்ளே என்டர் ஆகிட்டார். நாளைக்கு ராகுல் காந்தி போகிற பாதை மிக, அதாவது என்னென்னா இந்தியா முழுக்க ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தும்னு காங்கிரஸ் நினைக்கிறாங்க. நம்மளும் அதற்கேற்றாற்போல் இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு நன்றி சொல்லணும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.